தீபாவளி வருது. ஸோ எல்லாருக்கும் தீபாவளி நல்வாழ்த்துக்கள். ஸோ தீபாவளி அப்படிங்கிறது கிருஷ்ணருக்காக கொண்டாடுறதா எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். தீபாவளியினுடைய மிக முக்கியமான ஒரு நோக்கம் என்ன அப்படின்னா, ஸ்ரீ ராமச்சந்திர பகவான் 14 வருஷம் காட்டுல இருந்துட்டு மறுபடியும் அயோத்தியாக்கு திரும்பி வர்றார். ஸோ திரும்பி வரும்போது அயோத்தியா மக்கள் எல்லாரும் வர்ணிக்க முடியாத அளவுக்கு சந்தோஷம் அடைகிறாங்க. மறுபடியும் ராமச்சந்திரன் வர்றார் அப்படின்னா உயிர் வந்த மாதிரி இருந்துச்சாம். 14 வருஷம் ஒண்ணும் பண்ணவே இல்லை. பரதன் எப்படி தபஸ் ரூபத்துல உட்கார்ந்து இருக்கானோ அப்படி எல்லா அயோத்தியா வாசிகளும் உட்கார்ந்து இருக்காங்க, காத்துட்டு இருக்காங்க. ராமர் வருவார்னு உயிரை பிடிச்சிட்டு காத்துட்டு இருக்காங்க. ஸோ ராமர் வந்த பின்னாடி அந்த ஊரே கொண்டாட்டம், அப்படி ஒரு கொண்டாட்டத்தை பாக்குறாங்க. ஸோ அதுதான் இன்னைக்கு நம்ம தீபாவளின்னு சொல்லி கொண்டாடிட்டு இருக்கோம். ஸோ ராமர் என்ன பண்றார், மறுபடியும் பட்டாபிஷேகத்துக்காக திரும்பி வர்றார். ஸோ பகவான் அந்த ராமர் எங்கேயோ எத்தனை வருஷம், 14 வருஷம் போனார் அப்படின்னு சொல்லி சொல்றோம். நம்ம இதயத்துல இருந்த ராமர் எப்பயோ வெளில போயிட்டார். நம்ம என்ன பண்ணணும், மறுபடியும் அந்த ராமரை நம்ம இதயத்துல கொண்டு வந்து வச்சு பட்டாபிஷேகம் பண்ண வைக்கணும். மறுபடியும் அந்த ராமரை நம்ம இதயத்துல கொண்டு வந்து அந்த பக்தியை நம்ம மறுபடியும் உண்டுபடுத்தணும். அதனால அந்த ராமரை வரவேற்கும் விதமாக அதே போல கிருஷ்ணர் என்ன பண்றார் அப்படின்னா, நரகாசுரன் பௌமாசுரன் அப்படின்னு அசுரனை கொல்றார். அந்த அசுரனை கொன்ன பின்னாடி பூமாதேவி கிட்ட வரம் கொடுக்கிறார். யார் இந்த நரக சதுர்தசி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த தீபாவளிக்கு முன்னாடி நாளைக்கு ஒரு தீபாவளிக்கு முன்னாடி நரக சதுர்தசி, அந்த நாள்ல யார் ஒருத்தன் வந்து கிருஷ்ண லீலையை பத்தி கேட்கிறானோ அவனுக்கு மோட்சம் கொடுக்கணும் அப்படிங்கிற விஷயத்தை கேட்கிறார். ஸோ நாளைக்கு முடிஞ்சா நரக சதுர்தசி அன்னைக்கு நரகாசுரனை கொண்ட அந்த லீலையை முடிஞ்சா படிக்க முயற்சி பண்ணுங்க. அதுக்கப்புறம் கிருஷ்ணரை யசோதா அம்மா கைத்துல கட்டின நாள், தாமோதரனா ஆன நாள். ஸோ கிருஷ்ணர் வந்து வெண்ணை திருடிட்டு ஓடுறார். அவங்க அம்மா துரத்திட்டு வந்து பிடிச்சி கட்டிடுறாங்க. நம்ம எல்லாம் பேசியிருக்கோம். ஸோ கிருஷ்ணர் தாமோதரனா இந்த உலகத்துக்கு பிரசித்தமான நாள், ஒரு பக்திக்காக தன்னையே ஒரு இடைச்சி கிட்ட கட்டுண்ட நாள். அதனால அப்படிப்பட்ட கிருஷ்ணனுடைய கருணையை காட்டக்கூடிய நாள். கிருஷ்ணன் நம்மளுடைய இதயத்திலையும் கட்டுப்பட்டு இருக்கட்டும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நம்ம காட்டக்கூடிய நாள். இது வந்து ரொம்ப முக்கியமான ஒரு நாளா நமக்கு சொல்லப்படுது. மற்றவங்களாம் மற்ற விஷயத்துக்கெல்லாம் கொண்டாடுறது உண்டு. ஒரு சிலர் வந்து லக்ஷ்மி தோன்றிய நாள் அப்படின்னு சொல்லி கொண்டாடுறது உண்டு. இன்னும் ஒரு சிலர் வந்து ஜெயினர் தோன்றிய நாள் அப்படின்னு கொண்டாடுறது உண்டு. நிறைய அர்த்தங்கள்லாம் அதுக்கு சொல்றாங்க. ஆனா நாம் கொண்டாடுவதற்கு நல்ல காரணம் இருக்கு. ராமருக்கும் கிருஷ்ணருக்கும் தன்வந்தரிக்கும் லக்ஷ்மிக்கும் நம்ம நன்றி செலுத்தக்கூடிய நாளாக இருக்கு. அதனால இது வைஷ்ணவர்களுக்கு உகந்த ஒரு திருநாள். இந்த தீபாவளி தான் உலகத்திலே பெரிய கொண்டாட்டம் நினைக்கிறேன். கிறிஸ்துமஸுக்கு அப்புறம் இந்த தீபாவளி தான் உலகத்துல எல்லாரும் கொண்டாடக்கூடிய மிகப்பெரிய திருநாள். இதை வந்து நீங்க மக்கள் ஏதோ இந்த உடலுக்காக அனுபவிப்பதற்காக கொண்டாடணும்னு நினைச்சிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு புரியல. இந்த தீபாவளி அப்படிங்கிறதே கிருஷ்ணரை அதிகம் ஞாபகப்படுத்திக்கணும், ராமரை அதிகம் ஞாபகப்படுத்திக்கணும், அவங்கள போற்றி புகழணும், அவங்களுக்கு பூஜை பண்ணணும், அவங்களுக்கு ஏதாவது நம்ம சமர்ப்பணம் பண்ணணும் அப்படிங்கிற விஷயத்தை புரியறது கிடையாது. ஸோ மக்களுக்கு முடிஞ்சா சொல்ல முயற்சி பண்ணுங்க. ஏதாவது ஒரு வகையில அவங்களுக்கு கன்வே பண்ண முயற்சி பண்ணுங்க. இது கிருஷ்ணருக்கானது அப்படின்னு சொல்லிட்டு அன்னைக்கு கிருஷ்ணருடைய கோயிலுக்கு போறதும், கிருஷ்ணருக்காக ஏதாவது தானம் கொடுக்கறதும், ஏதாவது ஒண்ணு கிருஷ்ணருக்கு அர்ப்பணம் பண்றது, ஏதாவது ஒண்ணு பண்ண முயற்சி பண்ணலாம். நம்ம எல்லாம் புது சட்டை போட்டுக்கிறோம், ஸ்வீட் சாப்பிட்றோம், ஏதோ பண்றோம். கிருஷ்ணருக்காக இன்னைக்கு ஏதாவது செய்ய முயற்சி பண்ணுங்க, ரொம்ப முக்கியமானது.